மழைநீர் ஒரு மருந்து தானே,
ம். கெட்ட விஷயத்த வெளியேறு.
வெளியேற்றுது.
ஓகே.
அப்போ அது நீ ஜலதோஷம்ன்ட்டு நீங்கள் அடக்கி வைக்கும் பொழுது என்ன ஆகுது? அந்த தோலுக்கான உணவை தர்றது மழை நீர் தான். இப்போ சமகாலத்தில் எனக்கு ஆற்று நீரும் இல்லை, ஊற்று நீரும் இல்லை. அப்போ நான் இதை பயன்படுத்திக்கிறேன். சரிங்களா? அது வெறும் தாகத்துக்கான நீர் மட்டும் இல்லை, உடல் செழுமையாக இருக்கிறதுக்கு ஆனால் ஒரு நீராகவும் இருக்குது. மழை வெயில் இதிலிருந்து என்னை பாதுகாத்துக்குது, என் குடும்பத்தை பாதுகாத்துக்குது இல்லைங்களா? எனக்கான தண்ணி கொடுக்குது. உணர்ச்சியாக வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த தோள்களுக்கான உணவு பார்த்துட்டிங்கன்னா ஆற்று நீர்லேயோ ஊற்று நீர்லேயோ தான் கிடைக்கும். அதற்கான இது இப்போது ஒவ்வொரு மயிர் கால்களுமே பார்த்துட்டிங்கன்னா நீரை வந்து உள்வாங்கக்கூடியது. இந்த நீர் தான் எங்களுக்கு குடிக்கிறதுக்கு, குளிக்கிறதுக்கு, சமையல் செய்கிறதுக்கு, காய்கறி தோட்டத்துக்கு எல்லாமே இந்த நீர் தான் பயன்படுத்தும்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
ஐயா, இந்த காணொளியில நமக்கு வந்து மிக முக்கியமான ஒன்று, நம்ம ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒன்று பயன்படுத்தக்கூடிய ஒன்று பார்த்தீங்கன்னா குடிநீர் தான். அந்த குடிநீர் வந்து இன்றைக்கி நம்ம மினரல் வாட்டராக யூஸ் பண்ணுறோம், ஃபில்ட்ரு பண்ணி நம்ம வந்து குடிக்கிறோம், நிறைய தண்ணிகள் வந்து விதவிதமாக நம்ம வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஸோ ஆனால் அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மழை நீரை தான் வந்து மனிதர் வந்து குடித்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் 2025 நீங்கள் அப்படி வந்து பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ இதை நீங்கள் எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காணொலியில் காமிக்க முடியுமா?
அதாவது நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நீரின்றி அமையாத உலகு. இப்போ எனக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே. இப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆற்று நீர் ஊற்று நீர் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இங்கே வந்து ஆற்று நீரும் இல்லை, ஊற்று நீரும் இல்லை, ஆழ்துளை கிணறு கிடையாது, அரசு குடிநீர் குழாயும் கிடையாது. எங்களோட நீரை நாங்கள் எப்படி பயன்படுத்திக்கிறோம் அப்படின்னா பாருங்கள், கூரை நீர் இருக்குங்க இல்லையா, இந்த ஓட்டில் மேலே விழுகிற தண்ணி இந்த பைப் மூலமாக போய் அந்த சைடு தொட்டி கட்டியிருக்கோம். 10,000 லிட்டர் தொட்டி கட்டியிருக்கோம். அந்த தொட்டி மூலமாக நீர் சேகரித்து எங்களோட பயன்பாட்டுக்கு பயன்படுத்திட்டு இருக்கிறோம். அதுவுமே பார்த்துட்டோம்னா நீர் இறைக்கிறது இப்போ வந்து இந்த ஈர்ப்பு விசையை பயன்படுத்தியே நாங்கள் நீர் இறைச்சிக்கிறோம். அதுக்கு மோட்டரோ பம்போ எதுவும் கிடையாது. இப்போ நீங்களே பார்க்கலாம், மோட்டர் பம்பில் தண்ணி வர மாதிரி உங்களுக்கு இங்கே தண்ணி வரும், பார்த்துக்கலாம்.
சரிங்க. இப்போ இந்த தண்ணி வந்து நீங்கள் மோட்டர் எதுவுமே பயன்படுத்தலை. ஓகே. இப்போ தண்ணி போட்டு காட்ட முடியுமா?
போட்டுக்கோ காயத்ரி, போடு, பக்கமாக வந்துடுறேன்.
ஓகே. இப்போ அதுக்கேற்ற மாதிரி இதை பள்ளத்தில் அமைச்சிருக்கீங்களா? ஏன்னா இப்போ அங்கே திறந்த உடனே இங்கே வருது தண்ணி.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோமீட்டருக்கு இந்த தண்ணி பாயும்.
ஓ,
இதனோட இந்த ஈர்ப்பு விசையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 அடி உயரம், இதுக்கு வந்து தண்ணி பாய்ச்ச முடியும். இப்போ காடு முழுவதுமே இந்த தண்ணி வந்து பாய்ச்ச முடியும். நாங்கள் தண்ணி பாய்ச்சறது இல்லை, நான் சொல்கிறேன், எந்த வித மோட்டரோ கரண்ட்டோ எதுவுமே இல்லாமல் நம்ம வந்து இந்த ஈர்ப்பு விசை மூலமாகவே நம்ம நீர் பாய்ச்ச முடியும்.
ஓகே.
இப்போ இங்கே நீங்களே பார்க்குறீங்க இல்லையா, இப்போ தண்ணி இப்போ நாங்கள் எது எது என்ன பண்ணியிருக்கோம்?
சரிங்க. ஓகே. எதுவுமே பண்ணல.
எதுவுமே பண்ணல, அது பாட்டு தண்ணி இருக்குது.
இந்த தண்ணி வந்து சுத்தமாக இருக்கா ஐயா?
ஆமாம்மா, தண்ணி
கையில் பிடிச்சி காட்டுங்க. நீங்கள் தொட்டியில் சேகரிங்க, அவ்வளோதான். வேறு எந்த ஒரு இதுவும் கிடையாது, மெயின்டெனன்ஸ் எதுவுமே கிடையாது.
இவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. ஆஹா, எதுவுமே கிடையாது.
இதை தான் குடிக்கிறீங்க நீங்கள்?
ஆமாம் ஆமாம், இது தண்ணி நீங்கள் குடிச்சிங்களே எப்படி இருந்தது?
ஆமாம் ஆமாம், நாமளும் தான் குடித்தோம். நல்லா ரொம்பவுமே சுத்தமானதாக இருந்தது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது.
ம் ம் அவ்வளோதான் வாழ்க்கை.
மழைநீர் சேகரிப்பு வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக விவசாயத்துக்கு பயன்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட வீட்டு தேவைக்கான ஒரு ஜாமான் விளக்குறதுக்கும் அந்த மாதிரி பயன்படுத்துவாங்க. இந்த காலத்தில் வந்து அதை குடிக்கிறதுக்கும் பயன்படுத்துன்றது அரிதாகவே போயிடுச்சு. ஸோ நீங்கள் வந்து அதை பயன்படுத்துகிறீங்க, உங்களோட ஃபேமிலியில் எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதை நீங்கள் எப்படி பண்ணீங்க அப்படின்ட்டும் கொஞ்சம் ஷேர் பண்ண முடியுமா?
ம்
இது ஆக்சுவலாக எத்தனை லிட்டர் கெப்பாசிட்டிங்க?
இப்போ நாம் நின்றுட்டுருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம அந்த தொட்டி மேலே தான் நின்றுட்டுருக்குறோம். இது 10,000 லிட்ரு கொள்ளளவு கொண்ட மழைநீர் சேகரிப்பு தொட்டி.
ஓகே.
இதில் பாருங்கள், கூரை நீரில் வந்து தண்ணி வந்து இது வழியாக விழுகு.
ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய கூரை நீர்.
ஆமாம் ஆமாம், ரெண்டுக்கும் கூரை நீர் ரெண்டுக்கும் வருது.
ஓகே.
இதில் வந்து கறி, மணல், ஜல்லி இதெல்லாம் போட்டிருக்குறோம்.
ஏன் இதெல்லாம் மேலே போட்டிருக்கீங்க?
இதில் நீரோட, அதாவது உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே அப்படிங்கிறது. அப்போ நிலம் சார்ந்த ஒரு, இப்போ நேரடியாக தண்ணி பிடிக்காம நிலத்துக்கு உரிய குணம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி நாம் வந்து கறி, மணல், ஜல்லி இதெல்லாம் போட்டிருக்கிறோம். இதை போட்டிருக்கும்போது இதில் வந்து இது ஒரு வடிகாலாக இருந்து நமக்கு கீழே வந்து தண்ணி போயிடும்.
சரிங்க. இப்போ மண் கறிலாம் போட்டிருக்கீங்க.
ஆமாங்க.
இப்போ அதோட இதுவும் தண்ணிக்குள்ளே கலந்துடாதாங்க?
அதுதான் நிலத்தோட அமைப்பு வருங்க.
ஓ.
அப்போ நிலத்தோட சேர்ந்து இருக்கும் பொழுது நமக்கு நீர் வந்து சிறப்பாக நமக்கு வடிகாலாகி நமக்கு அமையும்.
ஏன்னா இப்போ நம்ம குடித்தோம் அதே தண்ணியை தான்.
ம் ம்
ஆனால் அதில் வந்து எந்த விதமான கறியோட ஸ்மெல்லும் வரல, நமக்கு கறியோட கலரும் வரல, மண்ணோட கலரும் எதுவுமே வரல, ஒரு சின்ன பீஸ் கூட வரல.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்போ கறியை ஓ வடிகட்டு.
இதே வடிகட்டிருங்க, வடிகட்டி போயிடுது.
இப்போ வடிகட்டினாலும் கறியோடது கருப்பாக தானே வடிகட்டி கீழே போகும். அது எப்படி நமக்கு கரெக்டான தண்ணி கலராக கொடுக்குது?
ஆமாம்.
அதான் நேச்சரா?
இப்போ நீங்கள் நிலத்தடி நீர் எடுக்கிறோம்ல, அதை எடுத்து எப்படி இருக்குங்க?
ஆமாம். நல்ல கலராக தான் இருக்குது நேச்சர்.
அதுக்குள்ளே எல்லாமே தான் இருக்குது, அதை எப்படி சுத்தமாக கிடைக்குது?
ஓகே
அதே தான் இதுங்க. இப்போ தற்காலத்தில் நமக்கு வந்து ஆற்று நீரோ ஊற்று நீரோ எதுவும் கிடையாது, அதை சார்ந்து வாழ்க்கை. நமக்கு இப்போ தேவையினோட பூர்த்தி பண்ணுறது இந்த மாதிரி.
ஓகே.
இப்போ இதுதான் எங்களுக்கு, இந்த நீர் தான் எங்களுக்கு குடிக்கிறதுக்கு, குளிக்கிறதுக்கு, சமையல் செய்கிறதுக்கு, காய்கறி தோட்டத்துக்கு எல்லாமே இந்த நீர் தான் பயன்படுத்தும்.
சரிங்க. இது போதுமானதாக இருக்கா உங்களுக்கு?
போதும். இது எவ்வளோ நீர் இருக்குதோ நீருக்கு தகுந்த மாதிரி தான் எங்கள் வாழ்க்கையை தவிர எங்களுக்கு தகுந்த மாதிரி நீரை அதிகப்படுத்துவது, இதுதான் எங்களோட நீர் தேவை.
ஓ
அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து பண்ணிக்கிறோம். ஆடு மாடு கோழி எங்களோட நீர் தேவைகள் எப்படி பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து இந்த நீர் மேலாண்மை நாங்கள் இங்கே வந்து முழுமையாக கடைபிடித்தா தான் இந்த வாழ்க்கை வாழ முடியும். இல்லை நான் வந்து ஒரே ஆள், இப்போ நீங்கள் சவர்லையில குளிச்சிங்கன்னா ஒரே ஆள் 100 லிட்டரு தண்ணி குளிப்பார் இல்லைங்களா? ஆனால் எங்களுக்கு 100 லிட்டர் தண்ணி ஒரு எல்லாத்தோட தேவைகளையும் பூர்த்தி பண்ணுற மாதிரி தான் எங்களுக்கு இங்கே இருக்குது. குடிக்கிறதுலேருந்து குளிக்கிற வரைக்கும் எல்லாமே வந்து செடிக்கு தண்ணி ஊற்றுறது எல்லாமே ஒரு நாளைக்கு 100 லிட்ரு.
சரிங்க.
அப்போது 3 மாதத்துக்கு இந்த தண்ணி தாக்கு பிடிக்கும்.
சரிங்க. இப்போ இந்த சிமெண்ட் தொட்டியில் தண்ணி வந்து எவ்வளோ இருக்குன்னு உங்களால் பார்க்க முடியுமா? இப்போ இது ரம்பிடுச்சுன்னா எப்படி நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுறீங்க?
இது நிறைஞ்சிருச்சுன்னா ஓவர்ஃப்ளோயே அடுத்த தொட்டிக்கு போயிடும்.
ஓ! இன்னொரு தொட்டி வச்சுருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே.
அப்போது இப்போ பாருங்கள், இது எல்லாமே டேங்க் அங்கே இந்த மேல் கூரை நீர் கூட இதில் இருந்துக்குது.
ஓகே.
இந்த மாதிரி அங்கங்கே டேங்க் வச்சுருக்குறோம் அந்தந்த கூரை. அப்போ ஒவ்வொரு வீடுமே வந்து எனக்கு வெறும் வீடு மட்டும் இல்லை, நீர் தரும் ஊற்று.
உங்களோட வீட்டிலேருந்து தான் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. ஏன்னா இதுலேருந்து உங்களுக்கு தண்ணியும் கிடைக்குது.
ஆமாம்,
உங்களோட உடலுக்கு தேவையான வெப்பமும் வந்து எவ்வளோ காசு கொடுத்தாலும் கிடைக்காது.
எனக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குது.
ஆரோக்கியம்.
இருக்கிற மழை வெயில் இதிலிருந்து என்னை பாதுகாத்துக்குது, என் குடும்பத்தை பாதுகாத்துக்குது இல்லைங்களா? எனக்கான தண்ணி கொடுக்குது. இப்போ நீங்கள் இப்போ சமகால வாழ்க்கையை பார்த்துட்டிங்கன்னா இது எல்லாமே வெளியே எடுக்கணும். நிழல்ன்ட்டு ஏசி வாங்குறீங்க, வெப்பன்ட்டு ஃபேனை வாங்குறீங்க, சரிங்களா? அப்புறம் என்ன ஆரோக்கியன்ட்டு வெளியில் மருத்துவத்துக்கு போயிடுறீங்க. அப்போ இதுக்காகத்தான் உழைக்க வேண்டியது இருக்குது.
<laughs> கரெக்டாக சொன்னீங்க. அது இல்லாமல் நிறைய இருக்குல்ல, வீடு அழகுபடுத்தணும், டைல்ஸு, டிசைனு அது இதுன்னு வாங்குறாங்க.
எங்களுக்கு தங்கறதுக்கு இடம் இருந்தால் போதுமானது. எனக்கு இந்த டிசைனு இப்போ நான் நீங்கள் வீடே பார்த்தீங்கன்னா நேர்த்தியற்றதாக இருக்குது, நாங்களே கட்டிக்கிட்டோம்.
ஓகே. இந்த மாதிரி வீடு எங்கேயுமே இருக்காது, பார்க்க முடியாது.
நீங்கள் ஒரு பெருமைக்குன்னு ஒரு வீட்டை கட்டி காலம் முழுவதும் இஎம்ஐ கட்டிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம்.
அந்த இஎம்ஐ முடிகிற வரைக்கும் கல்யாணம் பண்ணுறதில்ல, அந்த இஎம்ஐ வரைக்கும் முடிகிற வரைக்கும் வேறு எந்த நல்ல காரியங்களும் பண்ணுறதில்ல. அப்போ இப்படியே மனசிக்கல்லையே போயிடும். அப்புறம் நீங்கள் என்ன வாழ்க்கை வாழ்கிறீங்க? நீங்கள் என்ன சம்பாரிச்சு என்ன பிரயோஜனங்கிற வாழ்றதில்ல, கடைசி வரைக்கும் சம்பாதிக்கிறீங்க. வாழ்றது எப்போ?
நேரம் போயிட்டே இருக்கும், காலம் போயிட்டே இருக்கும்.
கடைசியில் பார்த்தோம்னா இப்போ ஒரு பையன் வந்து 35 வயசில் செட்டில் ஆவான்.
சரி.
35 மேலே செட்டில் ஆன மாப்பிள்ளை தான் இப்போ பொண்ணுக்கு வேணும்னா கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. எங்கே போய் அவன் குழந்தைய பற்றி எங்கே போய் அவன் வாழ்க்கையை வாழ்கிறது?
சரிங்கய்யா. இப்போ இதில் நீங்கள் இந்த ஃபில்ட்ரு போட்ட தண்ணி யூஸ் பண்ணுறதுனால இதுக்கு நீங்கள் மினரல் வாட்டர் வாங்க போகிறதில்ல, இதுக்கு நீங்கள் ஒரு எந்த விதமான பியூரிஃபையரும் வாங்க போகிறதில்ல. நேச்சுரலாக இருந்து குடிக்கிறோம், ஒரு தூசி கூடமே வரல.
ஏன் இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனதுக்காகத்தான் இதை போட்டிருக்குதே ஒழிய, நாங்கள் மற்றதெல்லாம் பார்த்தா நேரடியாகவே தான் மழை நீரை குடிச்சுக்கிறோம்.
ஓகே. ஓ.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இப்போ இந்த மழை நீரை குடிக்கிறதுனால நமக்கு என்னென்ன பயன்கள்லாம் இருக்குது நம்மளோட உடலில்?
அதாவது நாம் உணவுன்னு எடுத்துக்கு
நம்ம முன்னோர்கள்லாம் இது இப்படி தான் பயன்படுத்தினாங்களா தண்ணி குடிக்கிறது?
அதெல்லாம் அங்கங்கே வந்து ஊரணி வச்சு குளங்கள் இருந்து அதை அந்த அந்த குளத்துல வந்து குடிக்கிறதுக்காகவே பயன்படுத்தியிருப்பாங்க. கிணறு இருந்திருக்கு, ஆற்று நீரில் குடிச்சிக்கிறாங்க, ஊற்று நீர் இருக்குது. இப்போ ஆற்று நீராக கிடையாது.
ஆமாம், நிறைய கலப்படங்கள் வந்துருச்சு.
எவ்வளோ எல்லா ட்ரைனேஜும் அதுக்குள்ளே தான் விடுறோம் இல்லைங்களா? ஊற்று நீரே இப்போ இல்லையே, இப்போ எங்கே இருக்குது? சரிங்களா? அப்போ எனக்கு தேவையான நீரை நான் இதிலிருந்து எடுத்துக்கிறேன்.
ஐயா, இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா மினரல் வாட்டர் வந்து குடிக்கிறேன். மினரல் வாட்டர் குடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பியூரிஃபையர் பண்ணி குடிச்சிருக்கேன். போர் தண்ணி குடிச்சிருக்கேன், கிணத்து தண்ணி, அது எல்லாமே குடிச்சிருக்கேன். இப்போது அந்த தண்ணி குடிக்கிறதுக்கும் இப்போ நீங்கள் வந்து மழை நீர், இது எல்லாமே வந்து நேச்சுரலாக நம்ம வானத்துலேருந்து வந்த ஒரு மழை நீரை சேகரித்து குடிக்கிறோம். இப்போ அது குடிக்கிறதுனால என்ன பயன், இது குடிக்கிறதுனால என்ன பயன்?
இல்லை, அதாவது பார்த்துட்டுங்க, இப்போ நீங்கள் இந்த தண்ணி குடிச்சிங்க எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு.
சரிங்களா?
ஆனால் டேஸ்ட் அந்தளவுக்கு இல்லை, ஆனால் நல்லா இருந்துச்சு.
சரிங்களா? ஏன்னா இது இயல்பாக இருக்கிறது. சரிங்களா? இப்போது மழைநீர் அதனோட பயன் என்னன்னு கேட்டிங்க இல்லையா? அதாவது நாம் 5 வகையான உணவு எடுத்துக்கிறோம். பார்க்குற மூலமாக, காட்சிகள் மூலமாக உணவு எடுத்துக்கிறோம், சுவாசிக்கிறது மூலமாக உணவு எடுத்துக்கிறோம், கேட்கறது மூலமாக உணவு எடுத்துக்கிறோம், உண்ணுதல் மூலமாக. அதே மாதிரி தொடு உணர்ச்சியாக வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த தோள்களுக்கான உணவு பார்த்துட்டிங்கன்னா ஆற்று நீர்லேயோ ஊற்று நீர்லேயோ தான் கிடைக்கும். அதற்கான இது. இப்போது ஒவ்வொரு மயிர் கால்களுமே பார்த்துட்டிங்கன்னா நீரை வந்து உள்வாங்கக்கூடியது. சரிங்களா? இப்போ இது செழுமையாக இருக்கிறதுக்கு, இந்த தோல் செழுமையாக இருக்கிற காரணம் அது உள்வாங்குற உணவு. அந்த உணவு நம்ம கொடுக்குறோமானா இல்லை. ஏன்னா நம்ம ஆற்று நீர் ஆற்று நீராக கிடையாது, ஊற்று நீருமே கிடையாது. அப்போ எங்கேன்னு பார்க்கும்பொழுது அதுக்கான உணவு எங்கேன்னு பார்க்கும்பொழுது இப்போ மழை நீரில் தான் கிடைக்குது. அப்போ இதை நான் குளிக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா இந்த தோலுக்கான உணவு கிடைக்குது. தோல் செழுமையாக இருந்தால் தான் பெருங்குடல் செழுமையாக இருக்கும். பெருங்குடல் செழுமையாக இருந்தால் தான் ஜீரணம் வந்து சிறப்பாக நடக்கும். சரிங்களா? சீரணம் வந்து சிறப்பாக நடந்துச்சுன்னா உடலில் நோய் தொந்தரவுகள் எதுவும் இல்லை. இப்போ அந்த மழைநீர் என்னென்ன பயன்பாடு வருதுன்னு இப்போ உங்களுக்கே புரியுதா?
அப்போ மிக முக்கியமான நம்ம உடல் இயங்கிறதுக்கான முக்கியமான ஒரு தேவையே தண்ணி தான்.
ஆற்றல் பொருந்திய நீராக இது இருக்குது. அப்போ இது குளிக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா தோலுக்கான உணவு. குளிக்கிறது வேற, குளிர்விக்கிறது வேற.
உண்மையாலுமே நீங்கள் வந்து உடம்பு சுத்தமாகணும்னா, இல்லை உடம்புல இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியேறணும் அப்படின்னு நினச்சா நீங்கள் வியர்வை வர உழைக்கணும். அதுதான் குளியல். நம்ம தினம் குளிக்கிறோன்னு சொல்லி ஒன்று பண்ணுறோம் பாருங்கள், அதுக்கு பேர் வந்து உடம்பை குளிர்ச்சி பண்ணுறது. புரியுதுங்களா? அது எதுக்காக தினம் கொடுக்குறோம்னா, உடம்பு வந்து வெப்பத்தில் இருக்குது, அதை வந்து வெப்பத்தை தணிக்கிறதுக்காக குளிக்கிறோம். அழுக்கு போகிறதுக்காக குளிக்கிறது இல்லை. அழுக்கு போகணும்னா வேர்வை வர உழைக்கணும். உடம்பு குளிர்விக்கணும்னா தான் குளிக்கிறது. சரிங்களா? அப்போ நமக்கு உடம்புக்கு அந்த தோலுக்கான உணவை தர்றது மழை நீர் தான். இப்போ சமகாலத்தில் எனக்கு ஆற்று நீரும் இல்லை, ஊற்று நீரும் இல்லை. அப்போ நான் இதை பயன்படுத்திக்கிறேன். சரிங்களா? அது வெறும் தாகத்துக்கான நீர் மட்டும் இல்லை, உடல் செழுமையாக இருக்கிறதுக்கு ஆனால் ஒரு நீராகவும் இருக்குது.
ஓகேங்க. இப்போ இதில் வந்து நிறைய சத்துக்களும் இருக்குது, மினரல்ஸ் அந்த மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். ஐயா, இப்போ நீங்கள் மழை தண்ணியை தான் நீங்கள் வந்து வருடந்தோறும் பயன்படுத்துகிறீங்க, சரிங்களா?
ஆமாம்.
அப்போ வந்து இது மழை டைமில் வந்து கிளைமேட்டே ஜில்லுன்னு இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து நம்ம இந்த தண்ணியை வந்து குடிக்கிறப்போ இந்த தண்ணியோட டெம்பரேச்சரும் இன்னும் கூலிங்காக இருக்கும். ஸோ அப்போ வந்து சளி நமக்கு வந்து ஈஸியாக பிடிக்குமா? இதோட டெம்பரேச்சர் இல்லை அப்போ வந்து மழை டைம்லேயும் வந்து இது ஒரு கதகதப்பான டெம்பரேச்சர் தான் இருக்குமா இதுக்குள்ளே இருக்குது?
அதாவது பொதுவாக நான் கருத்து என்னங்கன்னா, மழை தண்ணி குடித்தா சளி பிடிச்சிரு, மழையில் நனைஞ்சா ஜலதோஷம் பிடிச்சிரு அப்படிங்கிறாங்க. இப்போ எங்கள் மழை வந்துச்சுன்னா எங்கள் குழந்தைங்க யாருமே வீட்டுக்குள்ளே இருக்க மாட்டாங்க, எல்லாம் மழையில் தான் நனைவாங்க. இப்போ பார்த்துட்டிங்கன்னா அது ஏன் சளி பிடிக்குது அப்படின்னா, இப்போ ஒரு துணி துவைக்கிறீங்கன்னா ஒரு ட்ரைனேஜ் வாட்டர் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் துவைப்பீங்களா? துவைக்க மாட்டீங்க.
துவைக்க மாட்டோம், அது அழுக்கானது.
ஏன் துவைக்க மாட்டீங்க? அழுக்கானது எச்சா அழுக்கையும் போக்காது. அப்போ நீங்கள் ஒரு துணி துவைக்கிறதுக்கு சுத்தமான நீர் தான் நீங்கள் வந்து பயன்படுத்துவீங்க. அதே அப்போ சுத்தமான நீர் அங்கே இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியே இருக்குது. அதே போல் சுத்தமான நீர் வந்து நம்ம மேலே படும் பொழுது என்ன ஆகுதுன்னா, உடம்புல இருக்கிற அழுக்கை வெளியேற்றுது. அந்த அழுக்கு தான் உடம்புல இருக்கிற தேவையற்ற நீரை வெளியேற்றுது. அதுதான் நம்ம சளின்னு சொல்கிறோம். சரிங்களா? அப்போ அது வெளியேற்றிருச்சுன்னு ஒன்றும் இல்லைல்ல.
ஓகே
அப்போ மழையில் நனையிறது, மழை நீர் குடிக்கிறது, யாருக்கு அழுக்கு அதிகமாக இருக்குது அவங்களுக்கு சளி பிடிக்கும்.
ஓகே. அப்போ ரெகுலராக பயன்படுத்தினா சளி பிடிக்காது.
அப்போ அது மழை நீருன்னு ஒரு மருந்து தானே,
கெட்ட விஷயத்தை வெளியேறுது.
வெளியேற்றுது.
Okay okay.
அப்போ அது நீ ஜலதோஷம்ன்ட்டு நீங்கள் அடக்கி வைக்கும் பொழுது என்ன ஆகுது?
இன்னும் அதிகமாக வாய்ப்பு.
என்ன ஆகுது? இப்போ மலம் வந்து தினம் வெளியேறணும்.
ஆமாம்,
மலத்தை அடக்கியே வச்சு என்ன ஆகுது?
ஒரு நாள் பெரிய ப்ராப்ளம்
10 நாள் சாப்பிடாம கூட இருந்துக்கலாம். ஆனால் 10 நாள் மலம் கழிக்காமல் இருக்க முடியுமா?
இருக்க முடியாது.
அப்போ சளி நீங்கள் வெளியேற்றணுமா, உள்ளேயே வச்சுக்கணுமா?
வெளியேற்றுறது நல்லது,
அப்போ மழை நீர் வந்து உங்களுக்கு வந்து சளி பிடிக்குதுன்னா அது வெளியேற்றுதா இல்லை உள்ள தக்க வச்சுக்குதுங்களா?
வெளியேற்றுது
அப்போ அது நல்லதா கெட்டதா?
நல்லது.
அவ்வளோதான் பதில்.
ஓகே.
இப்போ மழை நீரை வந்து இந்த மாதிரி சேகரித்து வருங்காலத்தில் குடிக்கிறது ரொம்ப நம்ம உடம்புக்கு நல்லது.
இதுதான் எங்களோட வாழ்வியல்.
ஓகே.
இது படி தான் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்குறோம். இது சரியா தவறான்னு நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க.
சரிங்க.
இது நான் சொன்னான்ட்டு நீங்கள் மழை நீரை நீங்கள் குடிக்க வேண்டாம், நீங்களே அனுபவிச்சு பாருங்கள்.
சரிங்க. ஓகே ஓகே.
அப்போ அது பயன்.
சரிங்க.
இது எங்களோட அனுபவத்தை நான் பகிர்றேன்.
சரிங்க, நன்றி.